மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்ணிடை தமிழொப்பாய் பழத்தினில் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கருவிருட் சுடரொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்திடேர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே.
அதெல்லாம் கம்ப்யூட்டர் போடலையா காலையில் பண்ணதெல்லாம்?
கள்ளார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியும் உள்ளார்ந்த சடைமுடியும் பெருமானார் உறையுமிடம் தள்ளாதி சம்பாதி சடாயு என்பார் தாமிருவர் புள்ளாரார் கரையனிடம் புள்ளிருக்கு வேளூரே. கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே. கோடி மாதவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்துபின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோயில் திருராமேச்சுரத்தை தேடிமால் செய்த கோயில் திருராமேச்சுரத்தை நாடி வாழ் நெஞ்சமே நன்னெறியாகுமன்றே.
Colour.
நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்கள துள்ளுரை துன்று பொச்சடையாரை தொழுமினே.
நின்னாவார் பிறரன்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய் மண்ணானாய் மன்னவர்க்கோர் அமுதுமானாய் மறை நான்குமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமும் ஆனாய் பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணின் நல்லால் ஏழையேன் சொல்லி ஏத்துகனே. என்னானாய் என்னானாய் எண்ணினல்லால் ஏழையேன் சொல்லி ஏத்துகனோ. கருவுற்ற நாள் முதலாய் உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அலைத்து ஏய்த்து ஒளிந்தேன். திருவொற்றியூரா திருவாலவாயா திருவாரூரா ஒருவற்றிலாமையும் கண்டு இறங்காய் இறைவா கச்சி ஏகம்பனே.
ஆள் வராங்க.
இதை கோட்பாடு. இடரினும் தளரினும் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழலினை தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதெமக்கு ஒன்று இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடு தூரையரணே. கள்ள நெஞ்சே நீ வஞ்ச கருத்தை விட்டு அருத்தியோடு உள்ளமொன்றி உள்குவான் உகந்த ஊர். கள்ள நெஞ்சே நீ வஞ்ச கருத்தை விட்டு அருத்தியோடு உள்ளமொன்றி உள்குவான் உகந்த ஊர். துள்ளி வாழை பாய்வயல் சுருங்குலாவு நெய்தல் வாழை அள்ளல் நாரை ஆரல் வாழும் அந்தன் ஆரூர் என்பதே.
நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளை அவனாசியப்பா பாண்டி வெள்ளமே தெரிவதரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சி விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாகி பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். விண்ணாளும் தேவருக்கும் மேலான வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய் அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்டபுரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பல அடியாருக்கு ஈந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதுங்கான் அம்மானாய். மாதாவும் உடல் சலித்தாள் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னமும் ஓர் அன்னையின் கருப்பையுள் வாராமற்கா இன்னமும் ஓர் அன்னையின் கருப்பையுள் வாராமற்கா.
வாளால் மகவறிந்து ஊட்டவும் வல்லே நல்லன் மாது சொன்ன சூழால் இளமை துறக்கவும் வல்லே நல்லன் தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்பவும் வல்லே நல்லன் நான் இனி சென்றாளாவதெப்படியோ திருக்காளத்தி அப்பருக்கு. மங்கை பங்க கங்கை நாயக நின் தெய்வ திருவருள் கைவந்து கிடைத்தலின் மாயை படலம் கீரி தூய ஞான ஞாட்டம் பெற்றனன் பெற்றபின் என்னையும் கண்டேன் பிறரையும் கண்டேன் நின்னிலை அனைத்தினும் கண்டேன் என்னே நின்னை காணாமாந்தர் தன்னையும் காணா தன்மையோரே. பதிகமேழெழு நூறு பகருமாகவியோகி பரசுனாவரசான பரமகாரண வீசன் அதிகை மாநகர் மேவி அருளினால் அமன் மூடர் அவர் செய்வாதைகள் தீரும். அனகன் வார்களல் சூடின் நிதியராகுவர் சீர்மை உடையராகுவர் வாய்மை நெறியராகுவர் பாவம் வெறியராகுவர் சாலமதியராகுவர் ஈசனடியராகுவர் வானமுடையராகுவர் பாரில் மனிதரானவர் தாமே. தில்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லு மாமிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிவொழில் சொற்குன்றை யார் வீரர் மிண்டற்கடியேன் அல்லிவெண் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரிற்கலையந்தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி புலைச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் வேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அரு நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரி வண்டு மணம் நாரமலரோ மதுமலர் கொன்றையால் அடியலாற்பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வார் கொண்ட வனமுலையழுமை வங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார் கொண்ட கொடைக்களற்றிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர் கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருச்சிற்றம்பலம்.